அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரின் 626 24வது நாளில் 24வது நாளில் யார் யாரை பைத்தியக்காரன் ஆக்கினார்கள் என்பது மட்டுமே முன்னே நிற்கிறது. இதில் CNN செய்தி, அதே போல CBS செய்தி இரண்டும் ட்ரம்ப் நெதன்யாகுவை பைத்தியக்காரனாக்கி விட்டார். ஏனென்று சொன்னால், நெதன்யாஹூ கொடுத்த அழுத்தத்தில் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முன்னால் நாங்கள் தாக்கப் போகிறோம் என்ற செய்தியை சொல்லிவிட்டார்கள். இதனால் நெதன்யாஹூ பைத்தியக்காரன் ஆகிவிட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நமக்கு தெரியும், ஒரு வாரமாகவே நாங்கள் தாக்கி விடுவோம் தாக்கி விடுவோம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு முன்னால் 2.5 மாதங்களாகவே ஈரானை தாக்குவோம் தாக்குவோம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் வீணாக எடுத்துக்கொண்டு இருக்கவில்லை ஈரான் என்பது நேற்று நடந்த தாக்குதலில் என்ன விளைவு என்பதை சேட்டலைட் இமேஜஸ் நமக்கு சொல்லுகின்றன. சேட்டலைட் இமேஜஸை போட்டு பல விஷுவல் மீடியாவும் பிரிண்ட் மீடியாவும் எழுதியிருக்கின்றன. அந்த பொர்டவ் என்ற மிகப்பெரிய அணு உலையின் என்ட்ரன்ஸும் எக்ஸிட்டும் மட்டும்தான் பாதிக்கப்பட்டது. அதனுடைய கட்டுமானங்கள் எதுவும் பாதிக்கப்படவில்லை. அதிலிருந்த யுரேனியம், என்ரிச்டு யுரேனியம் அத்தனையும் மாற்றப்பட்டு விட்டன. அதே போல நியூக்ளியர் மெட்டீரியலும், அதாவது அணு உலைக்கு அணு ஆயுதத்துக்கு தேவையான எல்லாமும் அங்கிருந்து மாற்றப்பட்டு விட்டன. இப்பொழுது இருக்கின்ற நிலையில் 15 நாளுக்கள் ஈரான் தனக்கு தேவையான ஒரு அணு ஆயுதத்தை தயார் செய்து கொள்ள முடியும் என்பது இந்த CNN, CBS செய்திகள் அமெரிக்காவிலிருந்து தருகின்ற தகவல். நேற்றே நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன், நெதன்யாஹூ சொன்னார், ஃபொர்தோவை தவிர மீதி எல்லாத்தையும் அழிப்பதுதான் எங்களுடைய நோக்கம் என்று. ஆனால் எதிலும் பெரிய சேதாரம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. காரணம், முதல்ல அவங்க அணு ஆயுதத்துக்கான இதை வச்சுக்கல. ரெண்டாவது, அவர்கள் ஒரு தாக்குதல் வரப்போகிறது என்பதை தெரிந்து கொண்டு எல்லா நியூக்ளியர் மெட்டீரியலையும் யுரேனியத்தை மாற்றி விட்டார்கள். அடுத்தது, ஈரான் அமெரிக்காவை பைத்தியக்காரனாக்கி விட்டது என்று எழுதுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். காரணம், அதே செய்திகள் செய்தி சேனல் அதில் யோக அகர்நாத்தும் சேர்ந்து கொண்டது. எல்லா நியூக்ளியர் மெட்டீரியலையும் எடுத்துட்டு போன பிறகு ஆளே இல்லாத ஊர்ல யாருக்குடா சாயா ஆத்ரா மாறி என்பது போல ஆகிவிட்டது. எல்லாம் எடுத்த பிறகு ஒரு தாக்குதல், அதுவும் அறிவித்து விட்டு தாக்குதல். ஆகவே அந்த தாக்குதல் எந்த புண்ணியத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் என்ன ஆகிறது என்று சொன்னால், பதிலுக்கு ஈரான் கொடுத்த அடி நேற்று ஹைஃபாவை தரமட்டமாக்கி விட்டது. 20வது வேவ் தயாராகி அடித்ததில் டெல் அவிவ் தரைமட்டமாகி விட்டது. 2 ஈரானுடைய அணு உலை, இஸ்ரேலுடைய அணு உலைகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று டொமோனியோ, இன்னொன்று நேற்று நான் குறிப்பிட்டதில் பெய்த் ஷோஹோன். இந்த ரெண்டு இடத்திலும் இருக்கின்ற இஸ்ரேலுடைய அணு உலைகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தது இஸ்ரேலுடைய பல நகரங்கள் உள்ள மக்கள் வீடுகளை விட்டு நடுஇரவில் வெளியே ஓடுகின்ற ஒரு அவலம். 25,000 பேர் உடனடியாக நாங்கள் இஸ்ரேலில் இருந்து வெளியாக வேண்டும் என்று அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 25,000 எப்படி பார்க்கணும்னா, நேற்று மத்தியானத்துக்கு பிறகுதான் ஓப்பன் பண்ணியிருக்கான். வெளியூர் விசாக்கள் நீங்கள் அப்ளை பண்ணலான்னு. அதுக்குள்ளால 25,000 பேர் ஓடி வந்துட்டாங்க. என்னன்னா, ஈரானை தாக்குனாங்க. அதில் நெதன்யாகுவும் பெருமை சேர்த்துக்கிறான், நானும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்தின தாக்குதல் தானே, ஈரானை தாக்கிவிட்டு இஸ்ரேலில் இருப்பவர்கள் எல்லாம் வெளியே ஓடுகிறார்கள். இதுதான் அல்டிமேட்டா அங்கு நடந்த தாக்குதலில் உள்ள உண்மை. ஆக இப்போ நேற்று நான் ரெண்டாவது காணொலியில் சொன்னது போல, இப்பொழுது ஈரான் தன்னுடைய நியூக்ளியர் என்ரிச்மெண்ட்டை பண்ணலாம். உலகத்தில் எந்த நாடும் இனி NPTஐ வகை வைக்காது. அடுத்தால ஒரு பெரிய பொருளாதார ஷாக்கை பற்றி நேற்று சொன்ன ஹர்முஸ் ஏரியாவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஈரானுடைய பார்லமெண்ட்டு அனுமதி கொடுத்துட்டு, இனி அனுமதிக்க வேண்டியது சுப்ரீம் செக்யூரிட்டி கவுன்சில் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். அவர்களும் அனுமதி கொடுத்து விட்டால் அது ஹர்முஸ் ஏரியா க்ளோஸ் ஆயிரும். அதோட அமெரிக்காவினுடைய வர்த்தகங்கள் காலி ஆகிவிடும். அடுத்தது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது 21வது வேவ் ஆஃப் அட்டாக்கு வந்து ஈரான் தயாராக இருக்கிறது. 20ஐ முடித்து விட்டது. அதிலேயே நெதன்யாஹூ என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஈரான் நிறுத்திட்டா நாங்களும் நிறுத்திடுவோம் அப்படிங்குது. நீ லடா ஆரம்பிச்ச, சரண்டர் ஆக வேண்டியது நீ. அவங்க இப்போ எல்லாத்தையும் மிஞ்சி நின்றுட்டாங்க. எல்லாத்தையும் மிஞ்சி நின்னதுனால அவர்கள் வென்று விட்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். இப்போ நெதன்யாஹூக்கு சீஸ்ஃபயர் இருந்தா டெல் அவிவே, ஹைஃபாவை காப்பாற்றி புண்ணியம் இல்லை, பெத்தாம் முடிஞ்சு போச்சு, டெல் அவிவ் முடிஞ்சு போச்சு, இனி தாங்க முடியாது என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதுல அமெரிக்கா பாருங்க, ரூபியோ மோர்கோ என்ற அதனுடைய பாதுகாப்பு, அதனுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இது யுத்தம் அல்ல, ஈரான் வந்து அமெரிக்கா மீது யுத்தம் பிரகடனம் பண்ணியிருக்கிறது, ஆனால் இது யுத்தம் அல்ல, சும்மா ஒரு சின்ன தாக்குதல் தான், அதை வச்சுட்டு நீங்க யுத்தம் சொல்லக்கூடாது. அதோட போய் சைனாக்கு காலில் உளுந்து ஹர்முஸ் ஏரியாவை நீங்க ஈரான் க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சைனா காலில் விழுறான். பரம எதிரி போல் காட்டி கொண்டிருந்தவர்களின் கால்களில் விழ முடியும்னா, சாட்சிக்காரனு காலில் விழுது, சண்டைக்காரன் காலில் விழுந்துற, அமெரிக்க ஈரானுடைய காலிலேயே விழுந்து விடலாம். ஆனால் அந்த புத்தி அந்த ரூபியோ மரோக்காக்கு இல்லை, சைனாவை போய் கெஞ்சிட்டு கிடக்கிறான், ஏதாவது ஒரு இதை கொண்டு வந்து விடு என்று. ஆகவே இப்பொழுது நெதன்யாஹூ சரண்டர் ஆகிறதுக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டார். சீக்கிரமே சரண்டர் ஆகலாம், இல்லைன்னா அடி வாங்கி இஸ்ரேலை அழிக்கலாம். நமக்கு காசாவில் உள்ள உணவுப் பொருட்கள் உள்ளே போவதை ஃப்ரீயாக ஐக்கிய நாடுகள் சபை அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதை அங்கீகரிக்காத எந்த ஒரு ஏற்பாடும் புண்ணியம் இல்லாதது. அடுத்தது இப்போ பல வரலாறுகள் ஆங்காங்கே சொல்லப்படுகின்றன. அதில் ஒரு சின்ன பகுதியை நாம் சீர் செய்தாக வேண்டும். அது என்னவென்று சொன்னால், இந்த அணுசக்தி முஸ்லிம் நாடுகளில் கைகளில் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்கு நீண்ட நெடுங்காலமான ஒரு பயங்கர சதி நடந்து கொண்டே இருந்தது. அந்த சதியின் ஒரு முக்கியமான கட்டம் என்னவென்று சொன்னால், இமாம் கொமேனி, அதே போல மௌலானா மௌதூதி ரஹமத்துல்லா அலைஹி, சில இஹ்வானுல் முஸ்லிமின் இயக்கத்தை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து நீங்கள் இந்த அறிவை பெற்றே ஆக வேண்டும் என்பதை ஒரு பெரிய விவாதமாக ஆக்கினார்கள். இஸ்லாம் மனித இனத்தை வாழ வைக்க வந்ததை, அது மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்க கூடாது. ஏன் மரங்களையும் கிளைகளையும் பொறுக்கு தூள் தூளாக மாற்றுகிற அல்லது விஷமாக மாற்றுகிற அணு ஆயுதத்தை கண்டுபிடிக்க கூடாது என்ற ஒரு விரைவு ஆய்வு வந்தபோது மார்க்க அறிஞர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 5 பெர்மனண்ட் உறுப்பினரும் இஸ்லாமோபோபியோ, இஸ்லாத்தின் மீது வெறுப்பு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். 24 மணி நேரமும் அவர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக தங்களுடைய தயாரிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் அணு ஆயுத நாடுகள். ஆகவே நீங்கள் அதை அந்த ரகசியத்தை தெரிந்தே வைத்திருக்க வேண்டும். இதை வச்சுக்கிட்டு அணு ஆயுத கல்விக்கு போனால் எங்கேயுமே அந்த கல்வியை முஸ்லிம்களுக்கு கொடுப்பதில்லை. அப்படியே தப்பி தவறி முஸ்லிம்கள் அந்த கல்வியை எடுத்தால் அவர்களை சம்ஹாரம் செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பெரிய ரெக்கார்டு 1978, 79களில் வந்தது. எத்தனை பேர் இந்த கல்வியை பெறுவதற்கு முன்னால் ஷஹீதானார்கள் என்பது. அதன் பிறகு இதற்கு வேண்டிய அடிப்படை பொருட்களை எங்கேயாவது உலகத்தில் வாங்கினா அந்த கம்பெனியை கொண்டு போட்டு அழிச்சிருவான். வேறு அமெரிக்காவும் ஆங்கில நாடும் இஸ்ரேலும் அழிச்சிருவான். கடைசியில் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, உங்களுக்கு இந்த கல்வி கிடைக்காமல் போனால் நீங்கள் இதை கற்றுக் கொடுக்கக்கூடிய கலாசாலைகளில் பியூனாகவோ அல்லது மற்ற பணிகளிலோ கீழே உள்ள பணிகளில் சேர்ந்தாவது இதை கற்றாக வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு விஞ்ஞானி தான் அப்துல் காதிர் கான் என்று பாகிஸ்தானில் உள்ளவர், எப்படியோ அதை மாற்றி கற்றுக்கொண்டார். அவர்தான் இந்த இஸ்லாமிய உலகத்தின் அணு ஆயுத தந்தை என்று அழைக்கப்படுவர். ஆனால் அவரை கொலை செய்வதற்கு பலமுறை முயற்சி செய்தார்கள். ஒரு கட்டத்தில் அவர் தீவிரவாத குழுக்களுக்கு அணு ஆயுத பயிற்சிகளை கொடுக்கிறார். குறிப்பாக ஈரானுக்கு கொடுக்கிறார். ஈரானுக்கு அவரிடத்தில் இருந்துதான் வந்தது. ஈரானுக்கு கொடுக்கிறார் என்பதால் அவர் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு பாகிஸ்தான் அரசுக்கு எல்லா ப்ரெஷரையும் கொடுத்து அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. கடைசியில் அவரை ஒரு மிஸ்டீரியஸ் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தேகத்துக்கிடமான முறையில் தான் அவர் இறந்தார். அவருக்கு கேன்சர் என்று பின்னாடி அறிவித்தார்கள். இந்த பாமை பாகிஸ்தான் செய்தவுடன் அதை என்ன சொன்னாங்கன்னா இஸ்லாமிக் பாம்புன்னு சொன்னாங்க. அப்போ நமது குல்தீப் நய்யார் என்ற பிரபல்யமான இந்தியாவினுடைய எழுத்தாளர் கேட்டார், ஏண்டா அவங்க அணுகுண்டை கண்டுபிடிச்சா இஸ்லாமிக் பாம்புங்கிறீங்க, நீங்க அமெரிக்கா வச்சிருக்கக்கூடிய 5000க்கு மேற்பட்ட குண்டுகளை கேபிட்டலிஸ்ட் பாம்பு என்றோ அல்லது கிறிஸ்தவ பாம்பு என்றோ அல்லது இஸ்ரேல் வைத்திருப்பதை யூத பாம்பு என்றோ அல்லது ரஷ்யா வைத்திருப்பதை கம்யூனிஸ்ட் பாம்பு என்றோ அழைக்கிறீர்களா, ஏன் இந்த பிரிஜுடிஸ் என்று கேட்டார். அப்போ அந்த அவர்களுடைய மனதில் அடிமனதில் என்ன இருந்தது என்பது தெளிவானது. இதுவரை நீண்ட வரலாறாக அப்பொழுது நான் நடத்தி வந்த செய்திமடல் என்ற பத்திரிகையில் எழுதியிருக்கிறேன். எத்தனை ஷஹீதுகளை சந்தித்து இந்த அறிவை பெற்றார்கள் என்று. இந்த பின்னணியில் அந்தைய வல்லரசுகளில் ஒன்றாக இருந்த பாரசீகத்தின் ஒரு பகுதிதான் ஈரான். அந்த பாரசீகத்தை வென்ற வரலாறை நாம் அறிவோம். அந்த ஈரான் இப்பொழுது அந்த அறிவை பெற்று விடுகிறது என்று சொன்னவுடன் எவ்வளவு எதிர்ப்பு வருகிறது என்பதை பார்த்தால் இவர்கள் முஸ்லிம் உலகம் எந்த விதத்திலையும் பலம் பெற்றுவிடக்கூடாது என்பதைத்தான் பார்க்கிறார்கள். ஒன்று, இது வெறும் இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, மொத்த ஐரோப்பாவும் அமெரிக்காவும் அதுக்கு கூட இந்த சைத்தான் ஜியோனிஸ்டுகளும் சேர்ந்து இந்த அணு இதை பெற்றுவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். கடைசியில் ஓப்பனா அந்த இடத்துல ரெண்டு வல்லரசு, ரெண்டு நியூக்ளியர் நாடு நியூக்ளியர் இல்லாத நாட்டை துவம்சம் பண்ண பார்த்தார்கள். அதிலும் அவர்கள் எழுந்து நின்று இப்பொழுது இஸ்ரேலை முதலில் தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில பல அட்டாக்கு, அதை ஹூத்திஸ் நாங்கள் செய்ய, அதை ஈரான் செய்யவில்லை, நாங்கள் தான் அவர்களுடைய சார்பில் செய்தோம் என்று பலவிதமான மிசில்களை ஏவி இருக்கிறார்கள். பென்குரியன் ஏர்போர்ட்டையும் க்ளோஸ் பண்ணி வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் வார் தான் ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் என்ற அளவில் நடக்கிறது அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும். இவர்கள் அதை பெற்றுவிடக்கூடாது என்று. ஆனால் அந்த கல்வியை பெற்றுவிட்டார்கள், அணு ஆயுதத்தையும் பெற்றுவிட்டார்கள். நேற்று பல நாடுகள் உனக்கு தேவைப்பட்ட அணுகுண்ட நாத்தாரம்னு சொல்லியிருக்கு. இனிமே அதே போல பல நாடுகள் NPTயிலிருந்து வெளியில வந்ததாக அறிவித்து விட்டன. இதெல்லாம் இனி ஹர்முஸ் பகுதியும் க்ளோஸ் பண்ணப்படும் என்று சொன்னால் இதெல்லாம் உலகத்தினுடைய எல்லா இதையும் மாற்றும். இன்றைக்கு காலையில் என்ன தகவல் என்று சொன்னால், ஈராக்கில் வாங்கின அடி, சிரியாவில் வாங்கின அடி, ஹூத்திஸ்ட வாங்கின அடி, அதே போல தாலிபான்களிடம் வாங்கின அடி, இத்தனையும் அமெரிக்கா மிரட்டுகிறது. அதனால் ருபிரோ மோர்கோ என்ற வெளிவிவகாரத்துறை அமைச்சர், நாங்கள் தயவு செய்து ஹோர்முஸை நீங்கள் க்ளோஸ் பண்ணிடாதீங்க, இது யுத்தம் அல்ல, இது ஒரு ஃப்ரெண்ட்லி கிஸ்தான் என்று சொல்ல முயற்சி செய்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.